அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நன்றி. அனைத்தும் அனைவரும் இறை துளிகளே. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எப்பொருள் ஏரியா யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. தியான தானமே மிகவும் சிறந்த தானமாகும். ஆகவே தியானம் செய்வோம், தியானம் செய்வோம், தினமும் தியானம் செய்வோம். இப்பொழுது நம்முடைய கதாநாயகரை பார்ப்போம். அவர் பள்ளிக்கூட வாசலில் தெருவில் நின்று கொண்டிருந்தார். அவர் கூட மேலும் இரண்டு மாணவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். சாதாரணமாக கதவை தட்டினார்கள். ஆனால் கதவு திறக்கப்படவில்லை. உடனே ஒருவர் ஒரு பெரிய கல்லை எடுத்து தடதடவென்று தட்டிய போது கதவு திறந்தது. அதிலிருந்து வந்த ஒருவர் சிறிய மரம் போல இருக்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய தடியை எடுத்துக்கொண்டு வந்து, சாத்தான்களே, உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு பதில் சொல்வதை தவிர எனக்கு வேற வேலையே இல்லை என்று நினைத்தீர்களா என்று கத்தினார். மூவரும் நாங்கள் துறவிகளாவதற்காக வந்திருக்கிறோம் என்று என்று கூறினார். உடனே அவர், குரங்குகள் போல இருக்கிற நீங்கள் காத்திருங்கள், ஏவலர் தலைவர் வருவார், அவர் தயாராகி வரும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டியதுதான் என்று கூறிவிட்டு கதவை ஓங்கி சாத்தினார். அந்த கதவு முன்னால் இருந்த ஒரு பையன் மீது பட்டு அந்த பையன் கீழே விழுந்தார். அவர்கள் மிகவும் களைப்படைந்து விட்டதால் கீழே உட்கார்ந்து விட்டனர். அப்பொழுது உணவின், அதாவது சாப்பாடு தயாரித்திருக்கிறார்கள். அதனுடைய மணம் பரவி வந்தது. ஆனால் அவர்களுடைய கைகளுக்கு கிடைக்கவில்லை, சாப்பிட முடியாது. சிறிது நேரம் கழித்து திடீரென கதவு திறந்தது. காவலர் தலைவர் வெளியே வந்து, என்னடா, என்ன என்ன உங்களுக்கு வேண்டும், எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று கர்ஜித்தார். மூவரும் நாங்கள் இங்கு மாணவர்களாக துறவிகளாவதற்காக வந்திருக்கிறோம் என்று கூறினார். உடனே அவர் அந்த கோயிலில் உள்ள மைதானத்திற்கு அழைத்து சென்று அவர்களை பற்றி கூறுமாறு நம்பிக்கை இல்லாதவாறு கேட்டார். அவர் இவர்கள் கூறுவதை அவர் நம்ப தயாராக இல்லை. முதலில் அந்த மந்தையாளர் வந்தார். அவரிடம், நீ இந்த சோதனையில் வெற்றி பெற்றால் நீ இந்த கல்விசாலையில் சேரலாம் என்று கூறினார். அடுத்த அடுத்த ஆள் ஒரு கசாப்பு கடைக்காரருடைய பையன். அவனை பார்த்ததும் மோசமானவனே என்று திட்ட ஆரம்பித்து விட்டார். அது மட்டுமல்லாமல் உன்னை அடிக்காமல் விடமாட்டேன் என்று சீக்கிரம் ஓடிவிடு என்று கத்திக்கொண்டே அவனை தாக்குவதற்காக பாய்ந்தார். அவன் மிகவும் களைப்பாக இருந்தாலும் இதை கேட்டவுடன் பயந்து கொண்டு உடனே துள்ளி ஓடிவிட்டான். தனியாக விடப்பட்ட நம் கதாநாயகர் என்ன செய்வது தெரியாமல் குவித்துக் கொண்டிருந்தார். அவரிடம், சொகுசு இளவரசனுக்கு இங்கு என்ன இருக்கிறது, இங்கு சேர்வதற்கு என்ன த திறமை இருக்கிறது என்று தெரியுமா உனக்கு? நாற்பது அடி தள்ளி சென்று பத்மாசனத்தில் உட்கார்ந்து அசையாது உட்கார்ந்திருக்க வேண்டும், நான் திரும்பி வரும் வரை அசையக்கூடாது என்று கூறிவிட்டு திடீரென திரும்பி சென்று விட்டார். நமது நாயகரும் அதே போல் நாற்பது அடி தூரம் சென்று பத்மாசனத்தில் அமர்ந்து உட்கார்ந்து கொண்டார். நான் வறட்சி, தண்ணி காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடவில்லை. காலையில் வீட்டில் சாப்பிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. அந்த வழியாக பல துறவிகள், மக்கள், சிறுவர்கள் எல்லோருமே சென்றனர். கை நிறைய தூசி சேர்ந்து விட்டது. வெளியில் அடித்த தூசி கை முழுவதும் கை அதாவது கிணம் போல் வைத்திருப்பதனால் அதனுடைய தூசி நிறையாக சேர்ந்து விட்டது. அப்பொழுது அந்த பக்கம் சென்ற நாய்கள் கூட அவர்களை வந்து மோப்பம் பார்த்து விட்டு சென்றன. சிறுவர்கள் வீசிய கல் ஒன்று அவருடைய தலையில் பட்டு அவருடைய தலையில் ரத்தம் வந்தது. ஆயினும் அவர் அசையாது தந்தை சொன்ன பிரகாரம் இந்த சோதனையில் வெற்றி பெற வேண்டும் என்று மிகவும் அமைதியாக இருந்தார். இப்படியாகவே பகல் கழிந்தது, மாலை வந்தது, முன்னிரவும் வந்துவிட்டது. உடனே அப்பொழுது சிறிது நேரத்தில் ஒரு இருட்டில் ஒரு முதிய உருவம் தெரிந்தது. ஒரு முதிய துறவி டீயை, அவங்களுக்கு தேநீரை அதாவது சொட்டிக்கொண்டே, அதாவது அவரால் குடிக்கக்கூட முடியவில்லை, அந்த அளவுக்கு அவர் வயதானவர். அவர் டீயையும் உணவையும் எடுத்துக்கொண்டு வந்தார். வந்து நாயகர், நம்மளுடைய கதாநாயகர் அசையாது இருப்பதை பார்த்து, மகனே, இரவில் விதி தளர்த்தப்படுகிறது, நீ இரவில் கொஞ்சம் ரிலாக்ஸ் செய்து கொள்ளலாம், ஓய்வு எடுக்கலாம். இது வந்து ஒரு கொடுமை இல்லை, சோதனை தான், இன்னும் நிறைய இருக்கிறது, இதை சாப்பிடு என உணவும் தேநீரும் கொடுத்தார். சாப்பிட்டவுடன் தூங்கி சூரியோதயத்துக்கு முன்னால் மறுபடியும் இதே நிலையில் இருக்கும்படி அறிவுரை கூறிவிட்டு சென்றார். மிகவும் மனதாலும் உடலாலும் கடை பயந்திருந்த நமது நாயகர் மிகுதியாயிருந்த உடையை தலைக்கு வைத்து முதன் முதலில் வெட்ட வெளியில் வீட்டிற்கு வெளியே முதல் முறையாக கரும் இருட்டில் பயமுறுத்தும் தேர்வு நிகழ்ச்சிகளுக்கு பயந்து உறங்க வேண்டியிருந்தது. அப்போது தான் தூங்குவதற்கு கண்ணே கண்களை மூடியது போல இருந்தாலும் முரசொலி கேட்டு எழுந்து பார்த்தால் சூரியன், அதாவது செவ்வானம் தோன்றிவிட்டது. உடனே அவர் அவசர அவசரமாக விரைவில் பழைய நிலைக்கு திரும்பி அமர்ந்து கொண்டார். சிறிது நேரத்தில் சிறிதாக ஆரம்பித்த சத்தம் ஆரவாரமாக மாறியது. இரவு நேரத்தில் கபாலத்தில் இருக்கும் கண் போன்ற ஓட்டையில் துறவிகள் சென்று வருவது கண்ணுக்கு தெரிந்தது. இப்பொழுதும் மனிதர்கள், துறவிகள், சிறுவர்கள் ஆகியோர் வந்து போயினர். சிறுவர்கள் சில்மிஷம் செய்தனர், ஆனால் அடிக்கவில்லை. அப்பாவின் அறிவுரையை மறுபடியும் ஞாபகப்படுத்திக் கொண்டார். அவர் அசையாமல் இருந்து இந்த சோதனையில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று கடுமையாக உணர்த்தார். நேரம் போய்கொண்டே இருந்தது. சரி, இன்றைக்கு மறந்து போவார்கள் போல இருக்கிறதே என்று கூட நினைத்தார். மாலையும் வந்துவிட்டது, முன்னிரவும் வந்துவிட்டது. நல்ல வேளை நேற்று போலவே அதே முதியவர் அதே நடுங்கும் கைகளோடு தேநீரும் உணவும் கொண்டு வந்தார். உணவை கொடுத்துவிட்டு உபதேசம் செய்தார். நிறைய பேர் கடைசி நேரத்தில் தோற்றிருக்கிறார்கள். பலவிதமான சோதனைகள் இன்னும் வரவிருக்கின்றன, இன்னும் சோதனை முடியவில்லை என எச்சரித்தார். நமது நாயருக்கு இருந்த பசியில் பெரியவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவருடைய உணவை முடித்துவிட்டார். நேற்றை விட மகிழ்ச்சி குறைந்த நிலையில் அவர் தூங்க முற்பட்டார். உண்மையில் நமது கதாநாயகர் துறவியாகவே விரும்பவில்லை. கால்நடை கூட்டத்தை வைத்துக்கொண்டு காடுகளில் மிகவும் மகிழ்ச்சியாக அலையலாம் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார். முடியவில்லை. இப்படியாக மூன்றாவது நாளும் வந்துவிட்டது. மிகவும் சோர்வாக இருந்தார். இருந்தாலும் சோதனையை தாங்குவது கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டம் அவர் தாங்கிக் கொண்டார்.
முன்னிரவு வந்தது. திடீரென கோயில் ஏவலர் தலைவர் தோன்றினார். பையா இங்கே வா என்று அழைத்தார். கால் பிடிப்பால் கொஞ்சம் மெதுவாக எழுந்தபோது, களைப்பாருன்னா பண்ணிட்டு மெதுவாக நாளைக்கு வரலாம், இரவு முறை களைப்பாரு அப்படின்னு என்று எனக்கு வேலை இருக்கிறது என்று அங்கலாய்த்தார். உடனே நமது நாயகர் உடைமைகளை சுருட்டி கொண்டு ஓடியவரை மாலை தர தியானத்திற்கு பிறகு சந்திக்கலாம் என கூறிவிட்டு மறைந்து விட்டார். கூட்டத்தில் மொண்டியடித்து சாப்பிட ஓடினார். சிறிதுதான் கிடைத்தது. கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு வழிபாட்டினை முடித்தார். பிறகு அசதியினால் தன்னுடைய கூட தான் வைத்திருந்த எக்ஸ்ட்ரா ஒரு துணியை எடுத்து, ஒரு உடை அதை எடுத்து தலைக்கு வைத்து கொண்டு தூங்கிவிட்டார். சிறிது நேரத்தில் தலையில் பயங்கரமான வலி ஏற்பட விழித்தார். என்னவென்றால் அவர் தலைக்கு வைத்திருந்த துணியை திடீர்னு யாரோ இழுத்ததினால் அவர் தலை தரையில் பட்டு வலிக்க ஆரம்பித்திருந்தது. அதை அந்த பையன்கள், முரட்டு பசங்கள், அவர்கள் வைத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆ, புது பையன், நன்றாக விளையாடலாம் என்று சத்தமிட்டனர். அவருடைய முகத்தில் இருந்த உணவை எடுத்து அப்புறப்படுத்தினார். கூட்டமாக வந்த பையன்கள் அவரை அடிக்க ஆரம்பித்தனர், உதைக்க ஆரம்பித்தனர். இதுவும் ஒரு சோதனை என்று எண்ணி அதை தாங்கிக் கொண்டார். எதிர்த்து எதுவும் செய்யவில்லை. அப்பொழுது கொஞ்ச நேரத்தில் ஒரு சத்தம் கேட்டது. காவலர் தலைவர் அங்கே தோன்றினார். தோன்றி சத்தம் இங்கே அப்படின்னு என்று கூறியவும் இந்த பசங்கள் நிறுத்தி கொண்டார்கள். அவர் பக்கத்தில் வந்து, என்ன தலைவராக வேண்டும் என்றால் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும், தெரியாதா உனக்கு? இவர்களையும் சமாளிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்று அவர் ப அவருடைய பங்கிற்கு அவர் அடிக்க ஆரம்பித்தார். உன்னை காப்பாற்றிக்கொள் என்று ஒரு வார்த்தை சொன்னார். அதை கேள்விப்பட் கேட்டவுடன் அவருக்கு அவருடைய பயிற்சியாளர் சொல்லிக் கொடுத்த சில ஜூடோ முறைகள், ஜூடோ என்றால் இவர் அவருடையது ஜூடோவோட வேறு விதமானது, ஆனால் நமக்கு தெரிந்த ஒரு பெயரை கொண்டு ஜூடோ என்று அழைத்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட நம்முடைய வர்ம முறையும் அதில் வரலாம். காப்பாற்றிக்கொள் என்றார். உடனே கதாநாயகர் பயிற்சியாளரை அவருடைய வர்ம முறையில் முறைப்படி இடுப்பில் ஒரு அழுத்தம் கொடுத்தார். வலி தாங்காது தலைவர் பறந்து சென்று தரையில் விழுந்து மூக்குடைப்பட்டு ரத்தம் வந்தது. உடனே அவர் அந்த கூட்டத்தை க கூப்பிட்டு, ஏய் முரடனை, அதாவது தலைவன் ஒருவன் இருந்தார், ஏய் முரட்டு பயலே, அவன் அவனை கவனி என்று உத்தரவிட்டார்.
இதில் தான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற இது ஒரு சோதனை என்று உணர்ந்து கொண்ட நமது கதாநாயகர் தயாரானார். அவன் ஓடி வந்தான். ஓடி வந்தபோது இவர் அவருடைய கையை பிடித்து லேசாக சுற்றிவிட்டார். அவன் சுருண்டு போய் விழுந்து அடிபட்டு எழுந்து வந்தான். விடவில்லை, மறுபடியும் தாக்குவதற்காக ஓடி வந்தான். இப்பொழுது இவர் குனிந்து காலை சுற்றிவிட்டார். காலை சுற்றியவுடனும் அவன் கீழே அவன் தோள்பட்டை தரையில் விழுந்து அடிபட்டு மீண்டும் எழுந்தான். மிகவும் கோபமாக சுற்றி முற்றி பார்த்து அங்கிருந்த ஒரு இன்சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த ஊதுபத்தி வைக்கிற மாதிரி ஒரு குவளை, அது சங்கிலியோடு இருந்த குவளையை தூக்கி கொண்டு சுற்றி கொண்டு ஓடி வந்தான். உடனே அவர் ஒரு வர்ம முறையில், அதாவது வர்ம முறையில் அவனுடைய கழுத்தில் ஒரு குத்து குத்தினார். உடனே அவன் பயங்கர வலியோடு சுற்றி கொண்டு போய் கீழே விழுந்து மூக்கில் அடிபட்டு அரை மணி நேரம் அவன் எந்திரிக்கவே இல்லை. அதாவது அந்த வர்மப்படி குத்தினால் நமது ஆஸ்ட்ரல் பாடி அல்லது சூக்கும உடம்பு வெளியேற வைக்கின்ற அளவுக்கு அதற்கு சக்தி இருக்குமா. இதனை சில சமயம் மற்றவர்களை மய மயக்க வைப்பதற்கு, அதாவது ட்ரீட்மெண்ட் வைத்தியம் செய்யும் போது இதை உபயோகிக்க உபயோகிப்பார்களாம். அதை இவர் செய்து விட்டார். அதனால் அவன் அரை மணி நேரம் எந்திரிக்கவே இல்லை. அவன் கையில் வைத்திருந்த இந்த உலோக குவளை பறந்து சென்று கூட்டத்தை தாக்கியது. இந்த சமயம் நமது காவல்துறை கிளம்பி வந்து முதுகில் ஒரு தட்டு தட்டி, சபாஷ், இனி இந்த முரட்டு கூட்டத்திற்கு நீயே தலைவன் என எருவு எதிர்பாராத விதமாக பாராட்டு தெரிவித்தார். உடனே இவர் தைரியமடைந்து, ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா தேவையில்ல அப்படி என்று வேண்டினார். நிச்சயமாக உனக்கு தேவையானவற்றை சாப்பிடலாம் என அந்த பழைய புதிய துறவியிடம் ஒப்படைத்தார். அவரும் நிறைய சாப்பாடும் கொடுத்து பாராட்டினார். நன்றாக செயல்பட்டதாகவும் படித்து தெரிந்த கலைகளை திறமையாக பயன்படுத்தியதாகவும் சிலாகித்தார். நன்றாக உணவருந்திய நமது கதாநாயகர் கோயில் ஏவலர் தலைவர் அறைக்கு சென்றார். அவர் நன்றாக வரவேற்றார். உடல் உரத்தில் வெற்றி பெற்று விட்டதால் அறிவுத்திறனை சோதிக்கப் போவதாக கூறினார்.
இருவரும் அவருடைய இருக்கைகளில் அமர்ந்தனர். அமர்ந்து ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் கேள்விகளாக கேட்டு அதற்கு தேவையான சரியான பதில்களை பெற்றதனால் அவர் மிகவும் மகிழ்வடைந்தார். உடனே நாம் நமது திருமட தலைவரை சந்திக்க போக வேண்டும் என்றார். இது நமது கதாநாயகருக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கௌரவமாகும். இதை அவர் பின்னாளில் தெரிந்து கொண்டார். வெகு தூரம் நடந்து அவர்கள் தலைவருடைய அடையை அடைந்தார்கள். கூட வந்தவர் நான் செய்வது போல் மரியாதை செய் என்று கூறியதால் இவரும் அதற்கு தயாராக இருந்தார். அந்த கோயில் ஏவல தலைவர் மூன்று முறை நன்றாக குனிந்து எழுந்து வணங்கி நெடுஞ்சாண் கிளையாக விழுந்து வணங்கினார். அதுபோலவே நமது நாயகரும் செய்ய வேண்டியிருந்தது, செய்தார். உடனே திருமடத் தலைவர் சைகை காட்டவும் உட்கார்ந்த இருக்கைகளில் உட்கார்ந்தனர். ஆனால் திருமணத்தில் எதுவுமே பேசவில்லை. ரொம்ப நேரம் அப்படியே பார்த்து கொண்டேதான் இருந்தார். நாயரை பற்றி அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. அதாவது அவரை பற்றி ஏற்கனவே கணித்து வைத்திருந்தார்கள். இவர் இப்படிப்பட்ட என்னென்ன திறமைகளுடையவர், இவருடைய பழைய பிறப்பெல்லாம் என்ன என்பதெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து வைத்திருந்தார்கள். கொடுமையான சோதனைகள் மூலம் நமது கதாநாயகர் ஆயிரத்தில் ஒருவர் என ஆகிவிட்டார் என்று பாராட்டினார். அதாவது இவர்கள் செலக்ட் பண்ணுவது மற்ற வே மற்ற வேலைகளுக்கு ஆள்கள் நிறைய கிடைத்துவிடும். ஆனால் திறமையான புத்திசாலியான அவர்கள் கிடைப்பது மிகவும் அரிது. இந்த அரிதான ஒரு மனிதராக இவர் குடை கிடைத்து விட்டார் என்று அவரும் அது மகிழ்ச்சி அடைந்தார். குறுகிய காலத்தில் நாயகரை பல துறைகளில் வல்லுநராக்க வேண்டிய கட்டாய நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். ஏனென்றால் எவ்வளவு சீக்கிரத்தில் அவர்களது நாடு அதன் சுதந்திரத்தை இழக்கும் என தெரியாது என பயந்தார். நாயருக்கு முக்கியமாக மருத்துவமும் ஜோதிடமும் போதிக்கப்படும். இதற்கு மிக கடினமாக உழைக்க வேண்டும் என்று எச்சரித்தார். அவர் வயது ஏழாக இருந்த போதும் அவருடைய பாதை நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அவர் ஒரு வளர்ச்சியடைந்த முழு மனிதனைப் போல் வளர்க்கப்பட்டுள்ளார் என்று கூறி தலை அசைத்ததும் நமது ஏவல தலைவர் வெளியேற முற்பட்டார். அவர் வெளியே வரவும் நமது நாயகரும் உடனே வெளியே வந்துவிட்டார். எல்லோரும் இருவரும் அவருடைய அறைக்கு சென்றனர். சென்றவுடன் அங்கிருந்து அங்கே அவர் மறுபடி உபதேசம் செய்தார். நாங்கள் எல்லோரும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். பாதை கடினமாக இருந்தாலும் நன்றாக உழைத்து கல்வி கற்று நீங்கள் பல திறமைகளை பெற வேண்டும் என்று கூறி உடனே நாம் மொட்டையடிக்க செல்வோம் என அந்த மொட்டையடிக்கும் அறைக்கு அழைத்து சென்றார். நாவிதரிடம் இவருக்கு உடனே புதிய பெயர் கொடுத்து பட்டமளிக்கவிருப்பதால் முடி முழுவதையும் அகற்றிவிடும்படி கூறினார். ஏனென்றால் சாதாரணமாக வருபவர்களுக்கு முதலில் குடுமி முடி வைத்து பயிற்சியில் வெற்றி பெற்றால்தான் அவருக்கு புதிய பெயர் கொடுத்து அவருக்கு பதவி அளிக்கப்படும். ஆகவே ஆனால் இவருக்கு உடனே கொடுக்கப்படுவது பெரிய விடிய விஷயமாக இருந்தது. உடனே அவர் இவர் சின்ன பையன்தான், அதால் முடியை பிடிச்சி தூக்குனா இவரையே தூக்குற மாதிரி இருக்கு. தரையிலேருந்து இவரே ஒரு அரை அடி மேலே வந்து விட்டார். அதை பிடித்து கொண்டு ஒரு மொட்டை கத்தியில் அவருடைய தலையில் இருந்த அந்த முடியை குடுமியை முதலில் கட் பண்ணினார், வெட்டிவிட்டனர். பிறகு இன்னொரு கத்தியை கொண்டு முழுவதுமாக மொட்டையாக சவரம் செய்து விட்டனர். அப்பொழுது கொதிக்க கொதிக்க தண்ணீரை ஊற்றி செய்தால்தான் ஈஸியாக வரும் என்று அவர் தலையில் தண்ணீரை ஊற்றினார். இதனால் அவர் பயந்தே விட்டார். இருந்தாலும் எல்லாம் மொட்டை அடித்து முடித்தவுடன் மீண்டும் கேவல தலைவர் தலைவருடைய அறைக்கு வந்தார்கள். அறைக்கு வந்தவுடன் அவருக்கு புத்தகத்தை திறந்து பார்த்து பலவிதமான பெயர்களை படித்து பார்த்து அவைகளில் ஒன்றை தேர்வு செய்து இவருக்கு சூட்டினார். இது லாலு என்று முடியும். அது அந்த பெயரை நம்மால் உச்சரிக்க முடியாது, ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாது என்றால் என்பதால் நாம் அந்த பெயரை உபயோகப்படுத்தப் போவதில்லை. இவருடைய பழைய பெயரையே நாம் உபயோகப்படுத்துவோம். உடனே அவர் மொட்டையோடு அந்த பதினேழு வயது பையன்கள் படிக்கின்ற வகுப்பில் கொண்டு போய் விட்டார்கள். ஏனென்றால் இவர் வீட்டிலேயே நன்றாக கல்வி கற்று அந்த ஸ்டாண்டர்ட் பதினாறு பதினேழு வயது படிக்க மற்றவர்கள் படிக்கின்ற கல்வியை அவர் கற்றிருந்தார். ஆகவே அவரை அந்த கூட்டத்தில் அந்த வகுப்பில் கொண்டு போய் சேர்த்தார். அந்த கூட்டம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த முரட்டு கூட்டம் தான் அது. ஆக ஆகவே ஆனால் அந்த முரட்டு கூட்டத்துக்கு இவரை பற்றி தெரிந்திருந்தால் அதிகமாக ஒன்றும் செய்யவில்லை. இருந்தாலும் அதில் ஒருவன் இவர் பின்னால் வந்து அவர் மொட்டை தலையை தடவி விட்டான். உடனே அவர் நம்முடைய ஜூடோ முறைப்படி அவனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு சிகிச்சை செய்தார். உடனே அவன் கத்திக்கொண்டு ஓடினான். இதை அறிந்த அந்த வகுப்பாசிரியர் சிரித்துக்கொண்டே சீக்கிரமாக அந்த வகுப்பை முடித்து கொண்டார். வகுப்பை விட்டு வெளியேறி வந்தபோது சங்கீத வகுப்பு ஆசிரியர் பிடித்து கொண்டார். இங்கே வா அப்படி என்று கூட்டிக் கொண்டு போய், உன்னுடைய சங்கீத ஞானத்தை நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவரை பாட வைக்க முயற்சி செய்தார். சரி, எல்லாரும் எப்பொழுதும் நாம் பாடுகின்ற சாதாரண பாட்டை இசையோடு பாடுவோம் என்று பாட ஆரம்பித்தார். உடனே நிறுத்து நிறுத்து என்று கத்தினார். ஏ சரி, எல்லாரும் நன்றாக பாடுங்கள் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் பாட ஆரம்பித்தார். உடனே அவர் மறுபடியும் நிறுத்து நிறுத்து என்று சொல்லிவிட்டு அங்கேருந்து நேராக நம்ம கதாநாயகனிடம் வந்தார். முறையா நீ தனியாக பாடு, உன்னை தான் கவனிக்கணும் போல இருக்கு என்று சொல்லி அவரை பாடச் சொன்னார். இவரும் இசை ஆரம்பித்து பாட ஆரம்பித்தார். நிறுத்து நிறுத்து, இனிமே இந்த கல்விச்சாலையில் எந்த இடத்திலும் நீ வாயை திறக்காதே என்று கூறிவிட்டார். ஏனென்றால் அவருடைய ஐம்பத்தைந்து வருட இந்த தொழில், இந்த இசை ஆசிரியராக இருந்ததில் இந்த மாதிரி குரலை அவர் கேட்டதே இல்லையா என்று கூறிட்டார். அதனால் இவர் இசை பயிற்சியிலிருந்து அந்த தொல்லையிலிருந்து தப்பிவிட்டார். நேரம் கருதி இந்த உரையை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.